தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக 2024 மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்கின்ற வைராகியத்தோடு இந்த யாத்திரையை நீங்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு சீர்காழி சாதாரண ஊர் இல்லைங்க. 3 வயது இருந்த சிறுவன் சம்பந்தருக்கு ஞானப்பால் பார்வதி தாய் கொடுத்த ஊர் இது. திருஞான சம்பந்தர் பின்னாலே சனாதன தர்மத்தை பலப்படுத்தி இன்னைக்கு சனாதன தர்மம், இந்து தர்மம் தமிழக மண்ணிலே வேரூன்றி இருக்கிறது என்றால் அதற்கு மிக மிக முக்கிய காரணமானவர் நம்முடைய திருஞான சம்பந்தர். 3 வயது குழந்தையாக இருந்த சம்பந்தருக்கு ஞானப்பால் கிடைத்த ஊர் இது, ஞானப்பால் ஊட்டிய ஊர் இது. அப்படிப்பட்ட சரித்திர பெருமையெல்லாம் இருக்கக்கூடிய சீர்காழி சட்டப்பேரவை தொகுதிக்கு தமிழகத்தினுடைய En Mann En Makkal யாத்திரை 154வது தொகுதியாக வந்திருக்கின்றோம். 153 தொகுதிகளை தாண்டி தென் தமிழகத்திலே ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து ஜூலை 28ஆம் தேதி படிப்படியாக தென் தமிழகம் முழுவதும் கடந்து கொங்கு பகுதிக்கு வந்து மத்திய மண்டலத்துக்கு வந்துங்க ஐயா, சோழ மண்டலத்தினுடைய கரைக்கோடியிலே சீர்காழி நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணிற்கு வந்தது நாங்கள் ஏதோ ஒரு காரணத்திலே ஒரு காலத்திலே ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இன்னைக்கு எங்களுடைய பாக்கியத்திற்காக இந்த மண்ணிற்கு ஆண்டவன் எங்களை அனுமதித்திருக்கின்றான். எத்தனை பெரிய மனிதர்கள் பிறந்த ஊர், சாதாரண மனிதர்கள் பிறந்த ஊர் இல்லைங்க. சீர்காழி கோவிந்தராஜன் ஐயாவுடைய பாடலை இன்னைக்கு கேட்டாலும் கூட நரம்பு புடைக்கு அவ்வளவு அற்புதமாக ஆன்மீக ஞானத்தை கொடுக்கக்கூடிய சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பிறந்த மண். நந்தனாரும் ஏயர்கோன் கலிக்காம நாயன்மாரும் திருமங்கை ஆழ்வாரும் இப்படிப்பட்ட பெரிய பெரிய மகான்கள் பிறந்த ஊர். அதாவது சீர்காழி மண்ணுக்குள்ள காலெடுத்து வைத்தவுடன் இப்படிப்பட்ட இந்த மண்ணினுடைய மாந்தருக்கெல்லாம் மரியாதை செலுத்திவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், எனக்கு மிக மிக பிடித்தமான நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயா அவர்கள் பிறந்த ஊர். அபினவ் பாரத் என்கின்ற இயக்கத்தை ஆரம்பித்து சுதந்திர வேள்வியை ஊட்டி அதிலே வந்தவர் தான் வாஞ்சிநாதன். கலெக்டர் ஆஷ்துரையை சுட்டுக் கொண்ட பிறகு நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயாவுக்கு 7 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கிடைத்தது. ஆங்கிலேயர்கள் 7 வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. சிறையிலிருந்து நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் வந்த பொழுது கையிலே பணம் இல்லை. இந்த ஊரிலே பிறந்து சுதந்திரமாக ஊட்டிய நீலகண்டி பிரம்மச்சாரி ஐயாவிற்கு ஒருவேளை சாப்பிடுவதற்கு உணவு இல்லை. அந்த நேரத்தில் தான் முண்டாசு கவிஞன் பாரதியார் ஐயாவை தேடிச் சென்று அவரிடம் உதவி கேட்ட பொழுதுதான் முண்டாசு கவிஞன் பாரதி ஐயன் பாடினான், தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் ஜெகத்தினை அழித்து விடுவோம் என்று முண்டாசு கவிஞன் பாரதி பாடிய பாடல் இந்த மண்ணிலே பிறந்த நீலகண்ட பிரம்மச்சாரி ஐயாவுக்காக பாடப்பட்ட பாடல். இன்னைக்கு பாருங்க ஐயா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் முண்டாசு கவிஞனுடைய கனவை முன்னாடி எடுத்துட்டு போறார். ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு சென்றால் மதிய உணவு மட்டுமல்ல காலை உணவும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக 2020 நம்முடைய பிரதமர் ஆரம்பித்த திட்டம் தான் போஷன் அபியான் திட்டம். தமிழகத்திற்கு மட்டுமே கடந்த 3 ஆண்டுகள்ல 1146 கோடி ரூபாய் மோடி ஐயா ஒதுக்கி காலை உணவுக்காக மோடி ஐயா ஒதுக்கி இருக்கிறாங்க போஷன் அபியான்ல. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன சாதனை பண்றாருன்னா, குழந்தைகளுக்கு வச்சிருக்கிற தட்டில போய் உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுத்து போஸ்ட் கொடுத்து முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்று பேர் வச்சிருக்கிறார். முழுவதுமாக 100% முண்டாசு கவிஞனுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக காலை உணவும் ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக 2020 நாம் கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில போஷன் அபியான் திட்டத்துல தமிழகத்திற்கு 3 ஆண்டுகள் 1146 கோடி ரூபாய் கொடுத்து எந்த ஒரு குழந்தையும் காலையிலே வந்தாலும் கூட உணவருந்த வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, சீர்காழி பற்றி நமக்கு தெரியும் ஐயா. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம் இங்கே நடந்தது. சட்டைநாதர் திருக்கோவில 2023 ஆண்டு ஏப்ரல் மாசத்துல குடமுழுக்கு விழாவுக்காக தோண்டிய பொழுது தமிழகத்தினுடைய மிக அரிதான செப்பேடுகள் இங்கே கிடைத்தது. 23 ஐம்பொன் சிலைகள், 23 ஐம்பொன் சிலைகள், 410 முழுமையான தேவார பதிகங்கள் கொண்ட செப்பேடு இந்த கோவில்ல தோண்டும் பொழுது கிடைத்ததுங்க ஐயா. இதெல்லாம் காலத்தினுடைய பொக்கிஷம், இதெல்லாம் தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தினுடைய சின்னம். ஆனா திமுக அரசு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த செப்பேட்டுகளை ஆய்வு செய்வதற்கே 7 மாதம், 7 மாதம் கழித்து தமிழகத்தினுடைய தொல்லியல் ஆய்வு நிறுவனம் இப்பதான் செப்பேட்டை ஆய்வுக்காக எடுத்திருக்கின்றார். மக்களுடைய கோரிக்கை எல்லாம் என்னன்னா, அந்த ஐம்பொன் சிலையும் திருவாசகம் பதிக்கப்பட்ட செப்பேட்டும் சட்டைநாதர் திருக்கோவிலுக்குள்ளதான் வைக்கணும், மியூசியத்துல வைக்காதீங்க, சென்னையில வைக்காதீங்க, எந்த ஊர்லயும் வைக்காதீங்க, சீர்காழிய சட்டைநாதர் கோவில்ல மட்டும்தான் இதை வைக்க வேண்டும். ஆனா முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதுங்க ஐயா. உங்களுடைய பாரம்பரியத்தை பத்தி தெரியாது. எவ்வளவு முக்கியமான செப்பேடுகள், திருவாசகம் பொறிக்கப்பட்ட செப்பேடு, திருஞான சம்பந்தர் அவர்கள் பிறந்த ஊர், தமிழகத்தினுடைய பாரம்பரியம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இருப்பதற்கு சாட்சியாக அந்த செப்பேடும் அந்த ஐம்பொன் சிலையும் கிடைத்திருக்கிறது. அதனாலதான் இந்த En Mann En Makkal யாத்திரையிலே மாநில அரசுக்கு வலியுறுத்துகின்றோம், கோவில்ல கிடைத்த செப்பேடும் கோவில்ல கிடைத்த ஐம்பொன் சிலையும் சட்டைநாதர் திருக்கோவிலுக்குள்ளே மட்டும்தான் இருக்க வேண்டுமோ தவிர ஒரு தொல்லியல் துறையினுடைய ஆய்வுக்கோ ஒரு மியூசியத்துக்கோ இருக்கக்கூடாது என்கின்ற உங்களுடைய எண்ணத்தை மறுபடியும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். சகோதர சகோதரிகள், போன ஆண்டு 2023 நவம்பர் மாதம் அளவுக்கு அதிகமான மழை சீர்காழிக்கு பெய்தது. அளவுக்கு அதிகமான மழை. அந்த நேரத்தில் நவம்பர் மாசத்துல இங்கே நானும் நம்முடைய கட்சி தலைவர்களும் சீர்காழிக்கு வந்து உங்களுடைய கிராமப்புற பகுதியில என்னென்ன உதவிகள்லாம் மக்களுக்கு வேண்டுமோ நாங்கள் செய்தோம். இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, தமிழகத்துல சீர்காழிக்கு எந்த அளவுக்கு கனமான மழை வந்ததோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாக கனமான மழை தென் தமிழகத்துல கன்னியாகுமரியில, தென்காசியில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியில மிக அதிகமான மழை. அந்த மழை வந்தபோது முதலமைச்சர் எங்கே இருந்தார்னு கேட்டீங்கன்னா, டெல்லியிலே அவருடைய இந்தி கூட்டணியை பேசுவதற்காக டெல்லியிலே அமர்ந்து கொண்டிருந்தார். மக்களுக்கு நல்லது செய்வதற்காக, மக்களுக்கு உடனடியாக நிவாரண பணி செய்ய வேண்டிய முதலமைச்சர் இல்லைங்கய்யா. இது ஒன்று மட்டுமே சாட்சி. தமிழகத்தில் எப்படி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கே சாட்சி. அதனால இந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம், உங்களிடம் அன்பான வேண்டுகோளை வைக்கின்றோம். 2024 பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது நீங்கள் அனைவரும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர்வதற்கு அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்பதற்காக En Mann En Makkal யாத்திரை தமிழகம் முழுவதும் போகுது ஐயா. இந்த தேர்தல் யாருக்கு யாருக்குங்க ஐயா? இந்த தேர்தலில் இரண்டு அணிகள் இருக்கிறது. எப்படி மகாபாரத குருஷேத்திர யுத்தத்துல ஒரு பக்கம் கௌரவர்களும் ஒரு பக்கம் பாண்டவர்களும் இருந்தார்களோ, அதே போல இந்த யுத்தத்திலும் கூட 2024 பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு அணிகள் களமிறங்கி இருக்கின்றோம். ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையார், 5 வீட்டிலே பாத்திரம் கழுவி தன்னுடைய மகனை வளர்த்த ஹீராபென் மோடி ஐயாவுடைய தாய். எல்லாத்துக்குமே மோடி ஐயாவுடைய தந்தை தெரியும். டீ கடையில டீ வித்தாருன்னு தந்தையை பத்தி பேசும். ஆனா யாருக்குமே மோடி ஐயாவுடைய தாயை பத்தி அதிகமா தெரியாது. 5 வீட்டிலே பாத்திரம் கழுவி அதன் மூலமாக வந்த வருமானத்திலே நரேந்திர மோடியை வளர்த்தி ஹீராபென் தாயார் இருக்கிறார். 99 வயதிலே ஆண்டு கொண்டு சேர்ந்திருக்கிறார். அவருடைய பையன் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம். அவருக்கு எதிராக இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, கருணாநிதி ஐயாவுடைய பையன் மு க ஸ்டாலின், லாலு பிரசாத் யாதவருடைய பையன் தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே பாலாசாஹேப் தாக்கரே அவருடைய பையன், ஃபரூக் அப்துல்லா அவருடைய பையன் உமர் அப்துல்லா. எந்தெந்த பசங்கள்லாம் குடும்ப ஆட்சியில் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஒரே கட்சியில ஒரே அணியில திரண்டு இந்தி கூட்டணியாக ராஜீவ்காந்தியுடைய பையன் ராகுல் காந்தி, இவங்கள ஒரு பக்கம். ஆனா எந்தவித அடிப்படை பாரம்பரியம் இல்லாம ஒரு சாமானிய மனிதராக ஏழை மக்களுடைய நலனுக்காக, இளைஞர்களுடைய மேம்பாட்டிற்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய ஹீராபென்னுடைய மகன் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம். ஐயா, இந்த பக்கமா இந்த பக்கமா நீங்க முடிவு எடுத்துட்டீங்க. சீர்காழியிலே இந்த எழுச்சியை பார்க்கும் பொழுது இந்த யாத்திரைக்கு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை சுட்டரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் எங்களோடு நீங்கள் நடந்து வருகின்றதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள், நாங்கள் அவங்க பசங்களோடு இல்ல, ஹீராபென் அம்மையாருடைய பசங்களோட இருக்க போறோம், அவருடைய மகன் நரேந்திர மோடியோடு இருக்க போகின்றோம்.